தங்கம் மோகம்னு சொல்லக்கூடாது. அதாவது நகைகளுடைய மோகம் வந்து இந்தியாவில் எப்பவுமே அது பாரம்பரியமாக இருக்கிறதா. நம்ம வந்து ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னால் அந்த கடவுளுக்கும் நம்ம வந்து அணிகலன்கள் அணிவித்து தான் நம்ம பார்த்து மகிழ்கிறோமே தவிர போடாத அப்படின்னு நம்ம வெறுமனே பார்க்கறது இல்லை. அது மாதிரி தான். அதனால் இந்தியாவை பொறுத்தவரை தங்கத்துடைய மோகம் எப்பவுமே இருக்கும். சர்வதேச நாடுகளை பார்த்தீங்கன்னா நம்மளோட அதிகமான தங்கம் வாங்கக்கூடியவர்கள் அவங்க தான். ஆனால் அவர்கள் அனைவரும் முதலீட்டு பொருளாக பார்க்கிறார்கள், நாம் அணிகலன்களாக பார்க்கிறோம். இதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வித்தியாசம். நம்ம என்ன நினைக்கிறோம், சும்மா ஒரு 10 சவரன் வாங்குறோம், அவங்க 10 சவரன்லாம் வாங்கல, 10 கிலோன்னு வாங்குறாங்க. அது ஏன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட். அது நம்ம என்ன பண்ணுறோம், உடனே ஒரு இடத்த வாங்கிறோம் காசு இருக்குன்னா. அவங்க வந்து இடத்தெல்லாம் வாங்கல, நிலத்தின் மீது அவங்க முதலீடு செய்யல. அவங்க எல்லாமே அவங்களுடைய முதலீடு தங்கமோ அல்லது வெள்ளியாக தான் இருக்கும். அதனால தான் நம்மளை விட அதிகமான இருப்பு அவங்களிடம் இருக்குது. அதாவது நான் சொல்ல வர்றது முதலீட்டாளர்களிடையே உலகளாவில் பெரிய அளவில் தங்கம் வந்து இருப்பு வைத்திருப்பவர்கள் அவங்க தான். இனி மக்களிடையே இருக்குன்னு சொன்னால் அது யாருக்கு பிரயோஜனம்? தன்னுடைய என்கிட்ட இருக்குன்னா எனக்கு பிரயோஜனம், உங்ககிட்ட இருந்தால் உங்ககிட்ட பிரயோஜனம். ஆனால் அங்கே வந்து ஒரு முதலீட்டாளர்களிடையே இருந்தால் அவங்க ஒரே நேரத்தில் வந்து ஒரு 100 டன் விற்கணும்னா விற்றுடலாம். நம்ம விற்க முடியுமா? முடியாது. நம்முடைய அவசர தேவைக்கு பயன்படுமா? பயன்படாது. அது மாதிரி ஒட்டுமொத்தமான தங்கம் இருக்குன்னு சொன்னால் அது சர்வதேச முதலீட்டாளர்கிட்ட தான் இருக்குது.